திருமணம் செய்து கொள்வது பற்றி ஜானகியிடம் முதல் முறையாக பேசிய போது திருமணத்திற்கு பிறகு நடிப்பு தொழிலிலிருந்து முழுமையாக விலகிவிட வேண்டும் என்று எம்ஜிஆர் ஜானகியிடம் சொல்லியிருக்கிறார். அதேபோல் ஜானகியும் திருமணத்திற்கு பிறகு கூடையில் மண் சுமக்கும் வேலை செய்தாலும் செய்வேனே தவிர நடிப்பு தொழிலில் இருக்க மாட்டேன் என்று எம்ஜிஆரிடம் உறுதியாக சொல்லியிருக்கிறார். அந்த உடன்படிக்கைக்கும் அந்த ஒப்பந்தத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் இருந்ததால் தான் அந்த ஒப்பந்தத்தை படித்தவுடன் எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு ஆத்திரம் ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே ஆத்திரமாக பேச வேண்டாம் என்று ஜானகி எம்ஜிஆரிடம் சைகை காட்டியதில் எம்ஜிஆரின் கோபம் இன்னும் அதிகமாகியது. ஆனால் இந்த போராட்டங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஜானகியோட பணத்துக்கு நீங்க ஆசைப்படலேன்னா இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம் என்று எம்ஜிஆரை பார்த்து கேட்ட ஜானகியின் மாமா அவளை.